அன்பான வணக்கம் நமது புலன் விசாரணை செய்திகளுக்காக ஏ சபரிமார் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சீர்காழி மயிலாடுதுறை ஆகிய மூன்று தொகுதிக்குட்பட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பிற கட்சியிலிருந்து விலகி தங்களை மக்கள் மசோதா கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் எம் மாயா வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் மக்கள் மசோதா கட்சியில் இணைத்துக் கொண்டனர் வணக்கங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது வருஷம் முப்பது ஆண்டு காலமாக என்னுடைய பிறந்த என் வீடு என் மாவட்டம்தான் என் வீடா நினைக்கிறேன் அதே மாதிரி தான் நான் ஒன்னோரு வருஷமும் செஞ்சுட்டு இருக்கேன் பல இல்லல்கள் பல எல்லாம் தாண்டி என் மக்களுக்காக நான் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஏழு மாத காலம்தான் ஆகிறது கிட்டத்தட்ட பல லட்ச உறுப்பினர்கள் இதில் உள்ளார்கள் நாங்களாவது தேடி போறதில்லை நான் என்று சொல்ல மாட்டேன் நான் சாதாரண ஒரு விவசாயியுடைய மகன் தான் இறைவன் எனக்கு கொடுத்த பிச்சையை என் மக்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறேன் என் பொறுப்பாளர்கள் அனைவரும் எங்களுடைய மக்களை சந்தித்து அவருடைய குறைகளை அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் ஒரு அரசியல் சாசனம் இல்லாம எதுவுமே மக்களுக்கு செய்ய முடியல நான் வருஷம் ஒரு வீரபாண்டிய கட்ட பொம்மன் மக்கள் மன்றம் செய்யும்பொழுது ஒவ்வொரு உதவிகளும் என் மக்களுக்காக முதல் முதல்ல இந்தியாவிலே ஆம்புலன்ஸ் நான் தான் நான் என்ற ஆணவம் எனக்கு இல்லை இறைவன் எனக்கு கொடுத்தத என் மக்களுக்கு அந்த ஆம்புலன்ஸ் நான் தான் கொடுத்தேன் ரெண்டாயிரத்துல அதுக்கப்புறம் இறந்தவர்களுக்கு கூலர் பாக்ஸ் வாங்கி கொடுத்தேன் படிப்பு நான் படிக்கின்ற காலத்துல ரொம்ப கஷ்டம் ஒரு பென்சில் பேனா வாங்க முடியாது ஒரு ஜாமட்டர் பாக்ஸ் வாங்க முடியாது அந்த நோக்கத்துல சின்ன வயசுல நான் சொன்ன ஆப்பியர் ஆசிரியர் குருநாதர்கள்கிட்ட நான் அன்றைக்கு படுகிற கஷ்டம் என் தமிழ்நாடு இல்லை என்னுடைய முதல்ல என் பிறந்த மாவட்டம் அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் நான் வந்து பேனா பென்சில் நோட்டு அனைத்து உபகரணம் வாங்கி கொடுப்பேன்னு சொன்னேன் அத சில ஆசிரியர்கள் என்ன அதை கிண்டலாக கூட சொல்லுவாங்க என்னை வரவேற்று அவங்க என்ன கிண்டல் செய்த குருநாதர் அவங்களுடைய காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் என்னுடைய தலையாக கடமையா நான் கொண்டிருக்கேன் ஒரு ஒரு விஷயமும் ஆடு திட்டம் அதே மாதிரி கணவர் இல்லாதவர்கள் தங்கைமார்களுக்கு கணவர் இல்லாதவர்களுக்கு இந்த முப்பது கிலோ அரிசி திட்டமே நான் தான் கொண்டாடு நான் தான் கொடுத்தேன் வழங்கின அப்ப வந்து வீரபாண்டிய கட்டப்பம் மக்கள் குடும்ப அட்டையின் போட்டு ரேஷன் கார்டு போட்டு கொடுத்தோம் நாங்க அதுக்கெல்லாம் அதுக்கப்புறம் ஆடு திட்டம் ஒரு வீட்டுல ரெண்டு ஆடு கொடுத்தா அந்த குழந்தை பத்து வருஷத்துல இருபது வருஷத்துக்கு கல்யாணம் ஆகும் போது ஒரு இருபது ஆடு ஆகும் என்ற எண்ணத்துல நான் செஞ்ச ஒவ்வொரு விஷயங்களும் கொத்தனாறு வேலை செய்வது கூட நான் வந்து அவங்களுக்கு அந்த சாமானுக்கு அதாவது கரண சட்டி மட்டப்பலவை மணிவாசன் டப்பலையும் வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த இஸ்திரி போட்டி வாங்கி கொடுத்துருக்கோம் தையல் மிஷின் ஏராள மிஷின் முதல்ல தையல் மிஷின் வாங்கி கொடுத்தது அது நான் தான் நான் என்ற அகம்பாவத்துல சொல்லல நினைச்சுக்கோங்க இறைவன் எனக்கு கொடுத்த அந்த பிச்சைய நான் இன்னைக்கும் சாதாரண தான் அதை என் மக்களுக்கு கரெக்டா சேரணும் அவங்க வாழ்வாதாரம் நல்லா வரணும் ஏன்னா அந்த கஷ்டத்துல நான் அனுபவிச்சவன் பார்த்தவன் அதனால அந்த அடிப்படையில நான் செய்து கொண்டிருக்கும் போது எவ்வளவு இன்னல்கள் எவ்வளவு தொல்லைகள் என் உயிருக்கே ஆபத்து இருந்துச்சு நான் அதெல்லாம் கவலைப்படல நான் அதெல்லாம் என்னைக்குமே நினைச்சதே கிடையாது இறைவன் கொடுத்த உயிர் அவர் எப்போனாலும் எடுத்துக்கலாம் அந்த உயிர் என் மக்களுக்காக போனா நான் ரொம்ப உயிரிலே உலகத்திலே பெருமைப்படக்கூடியவன் நான் தான் அது கூட எப்படின்னா ஒரு வெள்ளம் வந்துருச்சுங்க போது நான் போய் அதை அந்த தண்ணீர் போய் சேரும் பாருங்க அப்ப உயிர் போனா கூட நான் சந்தோஷப்படுவேன் வழியே வேற எந்த விஷயத்துக்கும் எந்த துஷ்டர்களாலும் மக்களுக்கு செய் வந்து எவ்வளவு எ இடங்கள் கொடுக்கணுமோ கொடுக்குறாங்க அது ஒரு நாளும் செல்லாது ஏன்னா ஒருத்தவங்கள் ரெண்டு பேர் இல்ல பல லட்ச மக்கள் அந்த வாழ்க்கை என்னைய பெருசா வாழ்த்தும் அந்த வாழ்த்து எல்லாருக்கும் யார் சேவை செய்தாலும் சரி எவ்வளவு தொழிலாளர்கள் செய்ய வராங்க ஆனா அவங்க பயப்படுறாங்க காரணம் அதிகாரம் பெற்றவர்கள் அவர்களை அடக்குங்கன்றாங்க அதுதான் முக்கியம் அதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது நம்ம ஒரு ஒரு பஞ்சாயத்துல ஒரு ஒரு எத்தனை பஞ்சாயத்துல எவ்வளவு கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க அந்தந்த பஞ்சாயத்துல அவங்க செஞ்சாலே போய் அந்த பஞ்சாயத்து நல்லபடியா மக்கள் வளரும் ஒரு ஒரு கிராமம் நீங்க சிட்டில போய் மெயின் ரோட்ல தான் போறீங்க வீடு வசதி இருக்கு எல்லாம் இருக்கு ஆனா கிராமத்துல போய் பாருங்க அரசியல்வாதிகள் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மக்களுடைய சக்தி என்னன்னு அவளுக்கே தெரியல அதுதான் உண்மை என்னமோ வராங்களே கையெடுத்து கும்பிட்டா நம்ம கிராமத்து மக்கள் பொதுமக்கள் என் தாய் தந்தர்கள் கும்பிட்டா போதும் ஒரே அவங்க ஆஹா நம்மளை எதையோ பெரிய நமக்கு செய்வானுன்ற ஒரு நம்பிக்கையில அதை வாக்க செலுத்துறாங்க அந்த வாக்கையை வாங்குனவர்கள் நான் எல்லாருமே சொல்லலை எவரோ அரசியல்வாதிகள் அதை நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க நான் அதை பாராட்டி இருக்கேன் ஆனா ஒவ்வொரு கிராமத்திலும் போய் ஒருத்தர் பாருங்க எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க எவ்வளோ மாணவ மாணவிகள் அந்த கப் பீஸ் கட்ட முடியாம ஃபஸ்ட்டு வருஷம் ஏதோ loan வாங்கி ஏதோ சீனியூட்டி கடன் வாங்கி ஒரு பாவம் கட்டி ஒரு வருஷம் காலேஜ் போது ரெண்டாவது வருஷம் நின்னுடுது எங்க கிட்ட மனகுடு கார்றும்போது அத போது என் மனசு தாங்க முடியல படிப்பாச்சே நாம படிக்கல நான் ஒன்பதாவதுல அவல ஃபெயில் அந்த படிப்பு இருந்தா இன்னைக்கு எங்கயோ இன்னும் பெரிய இருந்திருப்பேன் இருந்தாலும் அறிவு என்பதை அத நான் சம்பாதிச்சிட்டோம் அவ்வளவுதான் நேர்மையாக மக்களுக்கு செய்யணும்னு ஒரு ஒரு கிராமத்திலையும் ஒரு ஒரு மக்கள் வாக்கை எடுத்துதான் நீங்க அதிகாரத்தில் வரீங்க அந்த அதிகாரம் ஒவ்வொரு கிராமமும் போய் செய்யணும் அரசும் ஒண்ணு இருக்காங்க அரசன் என்பவன் யாரு ஒரு வாடு இருந்து ஒரு பிரதமர் வரையும் இறைவனுக்கு சமமானவன் அதுதான் உண்மை ஆனா அவங்க அதை கரெக்டா செய்யல மக்கள் அதை புரிஞ்சு செய்யணும் முதல் வருஷம் முதல் வாட்டி ஓட்டு போடுறீங்க செய்யறேன்னு சொல்றாங்க என்கிட்ட சொல்றாங்க ரெண்டாவது வாட்டி ஓட்டு போடுறீங்க செய்யறேன்னு சொல்றாங்க செய்யல மூணாவது வாட்டி ஏன் போடுறீங்க உங்களுக்குள்ள ஒரு வார்டு மெம்பரை தெரிஞ்செடுங்க அதுதான் நான் சொல்றேன் நான் சொல்றதெல்லாம் ஒரு தெருவில் ஒரு நூறு நூறு வீடு சேர்ந்து ஒரு கோயிலை உருவாக்குறீங்க அந்த கோயிலை உருவாக்குற நீங்க ஏன் ஒரு வார்டு மெம்பர் உங்களுக்குள்ள தேர்ந்தெடுக்க முடியல ஒரு ஏழு வார்டு மெம்பர் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் பிரசிடண்ட் அந்த ஏழு பேர் சேர்ந்து தீர்மானம் போட்டு ஒரு பிரசிடண்ட் நினைச்சா கலெக்டர் செஞ்சு வர வைக்கலாம் ஒரு மந்திரி கிட்ட போய் வாங்கி செய்யலாம் ஒரு எம்எல்ஏ கிட்ட எம்பி கிட்ட செய்யலாமே அதுக்கப்புறம் நான் மேல எம்எல்ஏ எம்பி எல்லாம் அப்ப நீங்க சரியா இல்ல மக்கள் சரியா தேர்ந்தெடுக்கல ஒவ்வொரு வாட்டி கேட்டா நீ எத்தனை வாட்டி மா ஓட்டு போட்டிருக்கேன் நான் கேட்கும்போது நான் பத்து முறைங்கிறாங்க ஒரு வீட்டுல ஆறாவது புள்ள படிக்கிறது அதை செயலாச்சுன்னா அதை திட்டி அதை நல்லபடியா சொல்லி டியூஷன் செய்து அதுக்கு நல்லா படிக்கணும் சொல்லி உயிரை விடுறீங்க கடன் வாங்கி போட்டு அதை டியூஷன் வச்சு படிக்க வைக்கிறீங்கள அப்ப ரெண்டாவது வாட்டி ஓட்டு போடும்போது மூணாவது வாட்டி அவங்க செய்யணும்னா நீங்க அவங்க தேர்ந்தெடுக்கிறீங்க அப்ப உங்களை யார் திட்டுறது நல்லா நினைச்சு பாருங்க என் தாய் தந்தர்கள் ஆகிய நீங்க நினைச்சு பார்க்கணும் மக்கள் நினைச்சு பார்க்கணும் நீங்க இதுதான் கோடி சொல்லுங்க நூறு பேர் ஓட்டுல நின்று ஒரு விவசாய வேலை பண்றீங்க இருபது காரணம் வர அரசியல்வாதிகள் அரசாங்கத்தில் ஆண்டவனும் அரசனும் ஒண்ணு அவங்க வரும்போது உங்களை கையெடுத்து கும்பிடுறாங்க ஏன் கும்பிடுறாங்க அவங்கள அந்த அதிகாரம் அந்த வாக்கு இறைவனுக்கு சமமான வாக்கு அந்த வாக்கை நீங்க உங்களை நீங்க நினைச்சு பார்க்கணும் ஏன் அவர் கும்பிடுறார் எதுக்காக கும்பிடுறார் அப்ப நம்ம தானே கோடீஸ்வரங்க இறைவனை கும்பிடுவாங்க நம்ம வீட்டுல அப்பா அம்மாவை கும்பிடுவோம் நம்ம வீட்டுல யாராவது பெரியவர்கள் வந்தா கும்பிடலாம் யாரோ தெரியாதுன்னா உங்க ஓட்டுக்காக கும்பிடுறாங்க இல்லையா அப்ப நீங்க தெய்வமும் நீங்களும் ஒண்ணுதானே உங்க வாக்கு தெய்வத்துக்கு சமமானது தானே ஏன் நீங்க அதை புரிஞ்சுக்கல என்னுடைய ஒரே கேள்வி தான் நான் இதான் சொல்றேன் எனக்கு அரசியல் எம்எல்ஏவோ எம்பியோ எல்லாம் நான் எப்பயோ நினைச்சுதான் இருக்கலாம் எனக்கு அவரை இஷ்டம் இல்ல ஏ தனி நபர் ஒரு தொழிலதிபர் ஒரு கோடீஸ்வரர் இருந்து நம்ம ஊர்ல பொருந்தவனாலும் நான் கோடீஸ்வரன் ஆகிறான் அப்ப அந்த மக்களுக்கு செய்யலாம் இல்ல ஆனா அதை செய்யும் போதுதான் எவ்வளவு இடங்கல்கள் எவ்வளவு தொல்லைகள் எவ்வளவு கஷ்டங்கள் நான் அனுபவிச்சவன் அதனாலதான் யாரோ எவ்வளவு தொழிலதிபர்கள் செய்யறதில்லை பயந்துட்டு போயிடுறாங்க அது பயப்படக்கூடாது கொஞ்ச நாள் ஒரு பத்து வருஷம் கஷ்டம் இருக்கும் அவ்வளவுதான் ஏதோ பெரிய ஒரு தொழிற்சாலை நான் கொண்டு வந்த என் மக்களுக்காக கொண்டு வந்த அந்த தொழிற்சாலை வந்துருச்சுன்னா ரெண்டு லட்சம் வீடு கட்டி கொடுத்திருப்பேன் ஏன் சொந்த வீடா நினைக்கிற என் மாவட்டத்தை கட்டி கொடுத்திருப்பேன் இதுதான் உண்மை இதுதான் சத்தியம் அப்படி நான் பல கோயில்களுக்கு நான் எந்த தெய்வம் நினைக்கல தெய்வம் என்பது ஒண்ணு ஆலயங்களுக்கு கிறிஸ்டின் ஆலயங்களுக்கு எவ்வளவு சிமெண்ட் மூட்ட இந்து கோயிலுக்கு

கண்டிப்பா அந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை மாற்றி அமைக்கும் நல்ல நல்ல அரசியல் ஊழல்களை தேர்ந்தெடுக்கும் கண்டிப்பாக அப்படி அவர்கள் எந்த சரி எங்களுடைய போட்டு அதில் யார் செய்யறாங்களோ இந்த மக்களுக்கு யார் செய்யறாங்களோ எங்களுக்கு யார் வாக்கு கொடுக்கிறாங்களோ சும்மா வாக்கு வாயில்தான் கிடையாது அது மாயா அவடேஷன் என்னை யாரையும் அமர்த்த முடியாது கண்டிப்பா அதை பண்ணி யார் செய்யறாங்களோ அவங்க மக்கள் மசோதா கட்சி மயிலாடுதுறை மாவட்டத்தை வென்றெடுத்து கொடுக்கும் அதே மாதிரி மக்களுக்கு வாங்கி நான் செய்வேன் ஏன் பணத்தையும் போட்டு செய்வேன் என்று சொல்லி உங்கள் மீது என் மீது சத்தியம் செய்து உங்களுக்கு அனைவரையும் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய வாக்குகளை நல்ல ஒரு செலுத்துங்கள் என்று சொல்லி